மச்சான் we Vignesh Ram அவர்கள் திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர், மரியாதைக்குரிய எஸ் பொம்மை பொம்மை அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர் மூக்கையூர், மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் எம் ராமர் அவர்கள் சாயல்குடி முக்குலத்தோர் உறவுமுறை தலைவர் அவர்கள் முன்னிலையில் மேதகு V V S A Sivagnana Pandian P A zamindar அவர்கள் திருக்கரங்களால் ஸ்ரீ அய்யனார் இந்தியன் ஆயில் டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையத்தின் முதல் பம்பு திறக்கப்படுகிறது. அனைவரும் கைதட்டி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். அவர்கள் சாயல்குடி முக்குலத்தோர் உறவுமுறை தலைவர் அவர்கள் அனைத்து பெரியவர்கள் முன்னிலையிலும் இரண்டாவது பம்பு திறக்கப்படுகிறது.
நீங்க நீங்க அடிங்க.
முதல் விற்பனையை
ஆயிரம் ரூபாய்க்கா? ஆ ஆ
முதல் விற்பனையை மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் கே எஸ் ஜெயபாலன் அவர்கள் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் துவங்கி வைக்கிறார்கள்.
எப்படி பாருங்க.
பேரூராட்சி துணை சேர்மன் மணிவேலு காட்டுராஜ் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு இது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
அப்படியே அப்படியே பாருங்க பாக்கியராஜனே. வணக்கம், உங்கள் பனையேறி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மூக்கையூரில் புதிதாக துவங்க இருக்கும் ஸ்ரீ அய்யனார் இந்தியன் ஆயில் டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையம் சாயல்குடி செமீன்தார் ஐயா சிவஞான பாண்டியன் அவர்கள் விளக்கேற்றி துவக்கி வைத்தார். சாயல்குடியில் ஐயனார் என்றாலே நினைவுக்கு வருவது ஐயனார் ஸ்டோர், ஐயனார் ஜுவல்லரி, ஐயனார் இண்டன், ஐயனார் கருப்பட்டி என அனைத்து வியாபாரத்திலும் சிறப்பாக இயங்கி வரும் ஐயனார் குரூப்ஸ் மக்களின் பேர் ஆதரவை பெற்று இயங்கி வருகிறது. தற்போது மூக்கையூரில் ஸ்ரீ ஐயனார் இந்தியன் ஆயில் டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையம் புதிதாக துவங்கப்பட்டுள்ளது. அனைத்து மக்களும் ஆதரவு தருமாறு.
நம்மளுக்கு இப்போ நம்ம ஏரியா நம்மளுக்கு தெரியுது. இப்போ அங்கே பொதுமக்கள்லாம் ஒரு ஒரு மூணு நாளாக தான் நடந்தது. இவ்வளோ தாண்டாமலே வந்து மேலே வந்து வேலை பார்த்துருக்கு.
வாங்க கிராமம் உள்ள வாங்க.
அது
ம் வாங்க கல்யாண சுந்தரம்.
ஒன் பைட் ஓப்பன் பண்ணுது.
இந்த பாருங்க. சரி.
கணபதி எனக்கு ஒன்றும்.
ம் ம் சரி.
இங்கிட்டு வாங்க தம்பி, கொஞ்ச நேரம்.
அது நம்ம குலசாமி.
அதான் பொன்வண்டையனார்.
பொண்ணுண்ட இவர் பார்த்துட்டு வந்தவங்க அவங்க.
அதேதான் இறைவா பொன்வண்டையனே, உங்களுடைய கிருபையால் எங்களுடைய ஒவ்வொரு தொழில்களும் வளம் பெற்று நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வமும் மங்கா புகழோடு ஜெயிச்சுக்கிறாங்க.
ஏறல் பக்கமாக ஏறல் பக்கத்துலேயே திருச்செந்தூர் பக்கமா.
அதை வச்சுக்கோங்க.
அண்ணே. ஆ.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறார்கள். அவர்களை முதல் எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என இசையோடும் வருகை வந்திருக்கின்ற எங்களுடைய நம்முடைய மூப்பூர் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பொம்மை அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அனைத்து நம்முடைய கன்னியாகுமரி மத்திய இந்து அறநிலையுடைய தலைவர் அருமை தம்பி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். அதே போல நம்முடைய கன்னியாகுமரி ஆர்எஸ்எஸ் தலைவர் மரியாதைக்கு மரியாதைக்குரிய ஜெயன் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இந்த ராம் அவர்களுக்கும் என்னுடைய தம்பி துரைசெல்வம் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் அருமை நண்பர் நம்முடைய ஜெயபால் அவர்களுக்கும் தம்பி கணேஷ் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறார்கள். நம்முடைய விடுதலை விட்டு சரண்பாபு நம்முடைய கிராமத்தினுடைய மூக்கிய கிராமத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ஊராட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய நம்முடைய பொம்மை அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அதே போல கன்னியாகுமரி அருமைக்குரிய நம்முடைய முருகேசன் அவர்கள் மாப்பிள்ளை ஆயுதம் நாயக்கர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. போட்டிக்குரிய நம்முடைய.